அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்கச் செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த நல்ல தருணத்தில் மன்னரையே நமக்கான ஓய்வு என்கிற தலைப்பின் கீழ் ஒரு இஸ்லாமியன் இந்த உலக வாழ்க்கையில் வழிபாடுகளில் இருந்தோ அல்லது ஈமானிய செயல்பாடுகளில் இருந்தோ எந்த ஒரு தருணத்திலும் ஓய்வை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சில செய்திகளை உங்களுக்கு நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நம்மிலே அதிகமான மக்கள் மார்க்க ரீதியான பல பணிகளுக்கு நாம் ஓய்வை எதிர்பார்ப்போம். ஏதேனும் ஒரு சில அமல்களில் இதிலே ஓய்வு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும். உலகத்தில் நம்முடைய மற்ற மற்ற தொழில்களுக்கு நாம் எவ்வாறு ஓய்வு எதிர்பார்க்கிறோமோ, ஒரு பள்ளி பருவ மாணவன் கல்லூரி பருவ மாணவர்கள் எப்படி ஓய்வை எதிர்பார்க்கிறார்களோ, வீட்டிலே பணி செய்யக்கூடிய பெண்கள் எப்படி தங்களுக்கென்று ஓய்வு நேரத்தையோ ஓய்வு நாட்களையோ எதிர்பார்க்கிறார்களோ, அதுபோன்ற ஒரு ஈமான் கொண்டவன் மார்க்கம் சார்ந்த காரியங்களில் ஓய்வை எதிர்பார்ப்பது என்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் இஸ்லாம் நமக்கு ஓய்வை எங்கு சொல்லித் தருகிறது என்றால், நபி அவர்களுடைய காலத்தில் ஒரு ஜனாசா ஒன்று கொண்டு செல்லப்படுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கேட்கிறார்கள், ஹல் முஸ்தரீஹு வல் முஸ்தராஹு மின்ஹு, இவர் ஓய்வு பெற்றவரா ஓய்வு கொடுத்தவரா அப்படின்னு ரசூலா கேட்கிறாங்க. சஹாபாக்களுக்கு அதுக்கு விளக்கம் தெரியல. ரசூல்லாட்ட மறுபடியும் கேட்கிறாங்க, மல் முஸ்தரீஹு வல் முஸ்தராஹு மின்ஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே ஓய்வு கொடுத்தவர்னா என்ன அர்த்தம், ஓய்வு பெற்றவர்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதற்கு சொல்லுகிறார்கள், ஒரு ஈமான் கொண்டவன் உலகத்தினுடைய சோதனைகளை எல்லாம் அனுபவித்து அனுபவித்து அதில் நீங்காத பெரிய காயங்கள், பெரிய பிரச்சனைகள், மனவேதனை இதெல்லாம் தாங்கிக் கொண்டு உலகத்தில் இருந்து அவன் மரணத்தை அடைவானே ஆனால் உலக சோதனைகளில் இருந்து அவன் ஓய்வை பெற்று விட்டான். இனிமேல் அவனுக்கு எந்த விதமான வலி, வேதனை, கஷ்டம் எதுவுமே இல்லை, அவன் நிம்மதியா போயிடலாம்.
ஒரு ஈமான் கொள்ளாதவன் அல்லது ஈமான் கொண்டு பாவியாக உள்ளவன், இவனால மனித குலத்திற்கு பல இடைஞ்சல்கள், பல இடையூறுகள், பிரச்சனைகள், சங்கடங்கள். இவன் மனித குலத்திற்கும் இன்ன பிற ஜீவராசிகளுக்கும் ஓய்வை கொடுத்து விட்டு இவன் போய் சேர்ந்து விட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்க முடிகிறது. அப்ப அல்லாஹ்வுக்கு ஓப்பமான ஒரு வாழ்வை ஒருவன் வாழ்வானே ஆனால் கபரை சந்திக்கிற வரைக்கும் அவனுக்கு ஓய்வு இல்லை. கபரு தான் அவனுக்குரிய ஓய்வுக்குரிய இடமாக இருக்கும் என்பதை மார்க்கம் சொல்கிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஜனாசா தொடர்பான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஒரு ஜனாசாவை நீங்கள் குளிப்பாட்டி கஃன் உடுத்தி தூக்கி கொண்டு செல்லும் பொழுது இன்கான சாலிஹா, அந்த ஜனாசா நல்ல காரியங்களை செய்த ஜனாசாவாக இருக்குமே ஆனால் அந்த ஜனாசா சொல்லுமாம், கத்திமூனி, என்னை உடனடியாக நீங்கள் கொண்டு செல்லுங்கள், தாமதப்படுத்தாதீங்க, இவ்வளவு நாள் பட்டாச்சு, இனிமேலாம் லேட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் என்னை கொண்டு போங்க என்று அந்த ஜனாசா சொல்லும். இன்கான கைர சாலிஹா, ஒருவேளை அந்த ஜனாசா கெட்ட ஜனாசாவாக இருக்குமே ஆனால் அந்த ஜனாசா சொல்லுவோம், யா வைலஹா ஐன ததுஹபூன பிஹா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்னை எங்க கொண்டு போறீங்க அப்படின்னு அதை நினைத்து தனக்குரிய அந்த மறுக்கு கபருடைய வாழ்வை நினைத்து வருத்தப்பட்டவனாக அந்த ஜனாசா கதரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு, இந்த சப்தத்தை ஒருவேளை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய மனிதருடைய காதில் விழும்படி அல்லாஹ் வைத்திருந்தால் கொண்டு செல்லக்கூடிய அத்தனை பேருமே மூர்ச்சித்து விழுந்து விடுவார்கள். ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்ண போய் எல்லாரும் ஜனாசாவை ஆயிடுவாங்க. அவ்வளவு பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்புக்குரிய ஒரு காரியம் உள்ள நடக்குது அப்படிங்கறத அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி தரக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. அப்ப இங்கேயும் ஒரு நல்லடியார் எதை எதிர்பார்க்கிறாரு? கபரை போய் பார்க்கணும், கபர்ல வாழணும், அதைத்தான் இறந்த அடியாருடைய உள்ளம் இயங்கக்கூடியதாக இருக்கும் என்று மார்க்கம் சொல்கிறது. இன்னொரு செய்தியும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு அடியார் மரணித்து கபரிலே கொண்டு வந்து வைத்த பிறகு வானவர்கள் வருவார்கள், சில கேள்விகளை கேட்பார்கள். எத்தனையோ முறை கேட்ட கேள்விகள் தான் பார்த்திருக்கணும். உன்னுடைய இறைவன் யாரு, மார்க்கம் என்ன, தூதர் யாரு? அதற்கு நல்லடியார்கள் நல்ல விதமாக பதிலளிப்பார்கள். உடனே அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான நன்மாராயம் சொல்லப்படும். அதை கேட்ட அந்த நல்லடியார் என்ன சொல்லுவார்னா, நான் இதை போய் என் குடும்பத்தார்ட்ட சொல்லிட்டு வரேன் பாரு, என்னுடைய குடும்பத்தார்கிட்ட இந்த நற்செய்தியை சொல்லிட்டு வரேன். ஏன்னா பிரிஞ்சவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் நல்லா இருக்கிறேன்னு தெரிஞ்சா அது அவங்களுக்கு ஆறுதலா இருக்குமா இல்லையா? கணவர் மௌத்தாயிட்டாரு, அப்பா மௌத்தாயிட்டாரு, புள்ள மௌத்தாயிட்டான், ஆனா சொர்க்கம் கிடைச்சிருச்சு, நிம்மதியா இருக்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அப்ப அதை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வானவர்கள் அதற்கு சொல்லுவாங்க, இல்ல, இது வந்து உங்களுக்குரிய நேரம், இது போய் சொல்லுவதற்கான நேரம் கிடையாது. நம் கனவு மத்தியில் அருஸ், புது மாப்பிள்ளையை போன்று நீங்கள் தூங்குங்கள் என்று அந்த அடியாருக்கு வானவர்கள் மூலமாக அல்லாஹ் செய்தியை சொல்லுவான். அப்ப இத்தனை செய்திகளை நீங்க பாருங்க, நம்ம ஓய்வு பெறுவது, நிம்மதி பெருமூச்சு அடைவது என்பது கபர்ல மட்டும்தான். ஒரு முறை உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் கபரை பார்த்து அழுகுறாங்க. அவருடைய ஆட்சி காலம், உஸ்மான் ரதியல்லாஹு ஆட்சி காலம் என்பது அபுபக்கர் உமருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு.
அவர் தன்னுடைய சகாக்களோடு செல்லும் பொழுது ஒரு கபரை பார்க்கறாங்க. பார்த்தோன்னு அழுகுறாங்க. இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிற நிகழ்வு இல்லை. கபரை பார்க்கும் போதெல்லாம் அவருடைய கண்கள் கலங்குகிறது, கடுமையான வேதனைப்பட்டு அழுகுறாங்க. ஒரு முறை உஸ்மான் ரதியல்லான் அவங்கள்ட்ட அவங்களுடைய சகாக்களை கேட்கிறாங்க, உஸ்மான் ரதியல்லான் அவர்களே, எத்தனையோ நிகழ்வை பத்தி பயான் பேசப்படுது, நீங்களும் பேசுறீங்க, மக்களும் பேசுறாங்க, நரகத்தை பத்தி வேற வேற வேதனைகளை பத்தி எல்லாம் நினைவுபடுத்தப்படுது, குர்ஆனே பல விஷயத்தை நினைவுபடுத்துது. அப்ப அப்பவெல்லாம் உங்களுடைய உள்ளம் கலங்காத போது அதுக்கு கலங்கத்தான் செய்யும். ஆனா அதுக்கு கலங்குறதை விட இதுக்கு அதிகமா கலங்குது, அதுக்கு வருத்தப்படுவதை விட இதுக்கு அதிகமாக வருத்தப்படுறீங்களே, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த கபர் வாழ்க்கை இருக்கிறது இது மறுமையினுடைய முதல் படித்தரம். இதுதான் மறுமைங்கிறது இல்லை, இதுக்கப்புறம் தான் மறுமையினுடைய முக்கியமான இடங்களே இருக்குது. இது ஒரு முன்னோட்டம், ஒரு ட்ரெய்லர். இதுதான் படித்தரம், முதல் படித்தரம். இந்த படித்தரத்திலே ஒருவன் சரியான வாழ்வை அமைத்துக் கொள்வானே ஆனால், தனக்கு நிம்மதியான ஒரு இடத்தை இந்த கபரிலை பெற்றுக் கொண்டால் அவனுடைய எதிர்கால வாழ்க்கை அத்தனையுமே அவனுக்கு சக்சஸ் ஆயிரும். இது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவர் சொல்லல. அவங்க சொல்லும் போது என்ன வார்த்தை சொல்றாங்க, நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன்னு சொல்றாங்க. கபரிலே ஒருவனுக்கு நல்ல முடிவு அமையுமே ஆனால் அவன் மறுமை நாளில் சிறந்த ஒரு வாழ்வை நோக்கி செல்வான். கபரிலே ஒருத்தருடைய முடிவு விரும்பத்தகாத ஒரு முடிவாக அமையுமே ஆனால் இதை விட மறுமை மோசமா இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை கேட்டால் தான் எனக்கு இதை பார்க்கும்போது பயமா இருக்கு. எனக்கு இதை பார்க்கும்போது ஏன் பயம் வருது, கண்ணெல்லாம் கலங்குறதுக்கான காரணம் என்ன? இதுதான் மறுமையினுடைய முதல் படித்தரம், இதுதான் தீர்மானிக்கவே போகுது. இந்த இடம் தான் நம்ம சொர்க்கம் போக போறோமா நரகம் போக போறோமாங்கிறத தீர்மானிக்கிற இடம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை நினைவுபடுத்துகிறார்கள். எனவே ஒரு ஈமான் கொண்டவனுடைய வாழ்வு என்பது மண்ணறையை சந்திக்கின்றவரை ஓட்டம் எடுத்துக்கொண்டே இருக்கணும். ரமலான் வர்ற மாதிரி இருக்கும். ரமலானுக்கு முன்னாடி நம்முடைய சில காரியங்களை நாம் தயார்படுத்தி கொண்டு நன்மைகளை செய்வோம். அந்த நன்மைகளை பொறுத்தவரை ரமலான் முடிந்தவுடன் நமக்கு முடிய போறது இல்லை. நமக்கு ரூஹு போற வரைக்கும் இந்த நிலை நீடிக்க வேண்டும். அதை அவ்வப்போது அல்லாஹ் ஒரு சில ஜும்மாக்களை வைத்து, பெருநாள் தினங்களை, ரமலான் காலங்களை, ஹஜ் பெருநாளை, இது மாதிரி சூழ்நிலைகளை வைத்து நம்முடைய அமல்களை அதிகப்படுத்துவதற்கு அல்லாஹ் செய்யக்கூடிய நிகழ்வு தானே தவிர இதுதான் நம்முடைய வாழ்நாளில் இறுதி ரமலானை போன்று நம்ம முடிவெடுத்துட முடியாது. நம்ம அதிகம் அதிகமான அமல்களிலும் நம்மால் முடிந்த அளவிற்கு நம்முடைய சூழலுக்கு உட்பட்ட நன்மைக்குரிய காரியங்களையும் தொடர்ச்சியாக நாம் ஈடுபடக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.